அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நம்ம சூப்பராக பால் கொழுக்கட்டை செஞ்சுருக்குறோம். இது பாரம்பரியமான உள்ளதுங்க இதெல்லாம். இப்போ எல்லாரும் சின்ன உள்ள பிள்ளைங்கள்லாம் இதை மறந்துட்டாங்க, எப்படி இருக்குன்னு தெரியல. இதெல்லாம் நம்ம அடிக்கடி செஞ்சு பழகணுங்க. அவ்வளோ நல்லாயிருக்கு. சாஃப்ரான்லாம் போட்டிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் பால் கொழுக்கட்டை செய்ய போகிறேன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். காலைக்கு வந்து நம்ம டிஃபனுக்கு பதில் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் பால் செய்கிறது உடம்புக்கு நல்லது ரொம்ப. இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், பனங்கல்கண்டு வந்து நான் பாதி கப் வச்சுருக்கேன். இது பத்து ரெண்டா ஜீனி கொஞ்சம் போட்டுக்கலாம். அது உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதான் இதை எடுத்துருக்கேன். தேங்காய் பாருங்கள், ஒன்றரை மூடி வச்சுருக்கேன். சின்ன மூடியாக இருக்கிறதுனால ஒன்றரை மூடி வச்சுருக்கிறேன். பெரிய முடியாக தான் ஒரு தேங்காய் கூட போதும். பாருங்கள், இடியப்ப மாவு வந்து ஒரு கப் வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா இடியப்ப மாவுக்கு மாதிரி நம்ம நல்லா குழச்சி எடுத்துக்குவோம். பவுலில் போட்டலாம். தேவையான அளவுக்கு உப்பு போடலாம். லைட்டாக போட்டால் போதும். நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் தண்ணி இருக்குது, எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டிக்கிட்டுருவோம். இடியப்பத்துக்கு மாவு குழைக்கிற மாதிரி தான் குழைக்கணும். இப்போ இடியப்ப மாவு தான் எல்லா கடையிலையும் கிடைக்கிது. இது ரெடிமேட் மாவு தான் இதுவும். அதே மாதிரி வாங்கிக்கோங்க நீங்களும். ரொம்ப தண்ணியாக கொஞ்சம் லூஸாக குழச்சிட வேணாம், டைட்டாகவே இருக்கட்டும். இது சரியான பதங்க.
இதை கொஞ்சம் 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் பிழிஞ்சிட்டு வந்துடலாம். இது வந்து தேங்காய் எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி 1ஆம் நம்பர் பால் 2ஆம் நம்பர் பால்னு எடுத்து வச்சுக்கணும். திக்கான பாலை கடைசியாக தான் ஊற்றணும். 2ஆம் நம்பர் பாலை ஊற்றி தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். அது எப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து தேங்காய் வந்து நல்லா வந்து பாருங்கள் அரைச்சிட்டு வந்திருக்கேன். தண்ணி ஊற்றாமல் துருவி போடலாம். இதில் மாவில் துருவி போட்டால் பால் பாலாக ரவுண்ட் ரவுண்டாக பிடிக்கப்போ கொஞ்சம் வெடிப்பு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிடுங்க. எதில் இல்லாமல் அரைச்சிடுங்க. தண்ணியை ஊற்றக்கூடாது. துருவின ஸ்டேஜ்லேயே இருக்கணும், ஆனால் நைஸாக இருக்கணும். இதை போட்டுக்குவோம். போட்டு நல்லா பசஞ்சுக்குவோம். நல்லா பசையணும், அப்போ தான் வெடிப்பு வராமல் இருக்கும். இது பாருங்கள், தேங்காய் வந்து திக்காக தண்ணி ரொம்ப கம்மியாக எடுத்து வச்சுருக்கேன். முதல் நான் 1ஆம் நம்பர் பால் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 2வது பால் 3வது பால் சேர்த்து எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ மாவுலாம் கரெக்டாக வந்துச்சு. இப்போ ரவுண்டு பிடிச்சிடலாம் பால் மாதிரி. பாருங்கள், ரொம்ப பெருசாக வேணாம், சின்ன சின்னதாக பிடிக்கணும். வெடிப்பே இல்லாமல் வருது பாருங்கள்.
இதில் இன்னொரு மெத்தட் இருக்குது. கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். சிஸ்டர் வச்சுக்கிறோம். வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணால் இங்கே பாருங்கள், சின்ன சின்னதாக உழுது பாருங்கள். இப்படியே போடலாம். கொஞ்சம் நீளமாக இருக்கும். நான் செஞ்சுட்டு காமிக்கிறேன். பாருங்க, சட்டி எடுத்து வச்சுட்டேன். அடுப்பு ஆன் பண்ணிக்குவோம். இந்த பால் ரெண்டாம் பால் மூணாம் பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை எடுத்துக்குவோம். இதில் ஊற்றிடலாம். கொஞ்சமாக இந்த பால் வச்சுருக்கேன். இது எதுக்கு நான் அப்புறம் சொல்கிறேன். நான் ஒன்றாம் நம்பர் பால் இப்போ ஊற்றக்கூடாது, அது தனியாக வச்சுருக்கிறேன். கடைசியாக தான் ஊற்றணும். நல்லா கொதி வரட்டும். இங்கே பாருங்க, பனங்கல் கட்டுருக்குங்களா, அதை போட்டுடலாம். ஜீனி வந்து ஒரு கால் கப் வச்சுருக்கேன், அதையும் போட்டுறேன். நல்லா கரையிட்டோம். பாருங்க, இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. ஏலக்காய் 4 ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதில் போடலாம். நல்லா சிம்மில் வச்சு போட்டுருவோம். எல்லாத்தையும் வந்து பாருங்கள், ரவுண்ட் ரவுண்டாக பால் பாலாக விட்டுட்டு வந்தாச்சு. அதில் போடலாம்.
இதை பாருங்க, சிசரில் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் போட்டுக்கலாம். ரெண்டு டிசைன் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்க. மெதுவாக கிண்டி விடணும்.
இப்போ பாருங்கள், இதில் வந்து நான் கொஞ்சம் பால் வச்சுருந்தேன்ல, இடியப்ப மாவு கொஞ்சம் வச்சுருக்கேன். இதை அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா கரைச்சி விட்டுக்குவோம். நல்லா கரைச்சிருச்சு, ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. கடைசியாக அந்த பால் ஒன்றா நம்பரை ஊற்றணும். அதுதான் ஆஃப் பண்ணிட்டு தான் ஊற்றணும். சேர்ந்து செஞ்சுட்டு உடச்சி விட்டுடலாம் அப்படியே. சூப்பராக ரெடி ஆச்சுங்க. மனமே அவ்வளோ நல்லாயிருக்கு. ரெண்டு டேஸாக நான் கிடக்க பாருங்க, பார்க்க அழகாக இருக்குது.
இப்போ வந்து முதல் பாலை எடுத்து ஊற்றிடலாம். கொதிக்க விடக்கூடாதுங்க. கொதி வர ஸ்டேஜில் ஆஃப் பண்ணி விட்டுறணும். அவ்வளோதாங்க. கொதி வரப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம செஞ்ச பால் கொழுக்கட்டை சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம்.